சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் எண் 4, 5, 6, 7. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தன் என்றோ துணை நாளும் கண்டு கொண்ட அன்பூற்றிடுவேனோ. தந்தியன் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்றில் பெருமாளே. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை சொந்தம் மதுவாகி இருபோதுனைந்து மெலியாதே, இருதாளின் அன்பு தருவாயே. பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேசுரந்தன் அருள்பாலா, அருகேசவன் தன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயார் தந்தை மனைபாலர் மலசலச சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். சலமருகு போலை தும்பை அணிசேயே சரவண பவ முகுந்தன் மருகோனே, பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே, பழனிமலை வாழ வந்த பெருமாளே. காமிய தழுந்தி இளையாதே காலர்கை மடிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே.
வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, எங்கள் வள்ளி மணாளா வடிவேலா.